ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் அக்ரி இன்டெக்ஸ்லேருந்து விதைகள் கொஞ்சம் பாரம்பரிய விதைகள் வாங்கிட்டு வந்தேன். ஆதியகைலேருந்து கொஞ்சம் விதைகள் வாங்கியிருக்கேன். அதில் என்னென்னு பார்க்கலாமா? இது இது வந்து சிறகு அவரை, இது வந்து செடி அவரை, கொடி பசலை பச்சை, இது வந்து ஆப்பிள் டொமேட்டோ. இது பாருங்கள், பால்சமில் கலருன்னு சொன்னாங்க. இது வந்து மூக்குத்தி அவரை, இது லோட்டஸ், இது வந்து கொத்தவரை, இது வந்து ரெட்டு அவரை, இது வந்து புதுசாக நான் வாங்கியிருக்கேன். இது வந்து செங்கீரை, வெள்ளை வெண்டை, சிகப்பு வெண்டை, இது வந்து யானை தண்டை வெண்டை, இது வந்து பட்டாணி, பானை சுரை, வீணை சுரை, நீலப்புடலை, சதக்குப்பை, சக்கரவர்த்தி கீரை, கொத்தவரை, பூனைக்காளியில் வெள்ளை, வரி புடலை. இதெல்லாமே ஆதி வகையிலேருந்து பாரம்பரிய நாட்டு விதைகள்லேருந்து அது வாங்கிட்டு வந்தேன். இது ஒன்று ஒன்று முப்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். இப்போ அடுத்தது வந்து கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்.